Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இங்கே நம்ம துலாம் ராசிக்கு பலன் பார்க்கல, துலாம் லக்னத்துக்கு தான் பலன் பார்க்குறோம். ஏற்கனவே நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் நட்சத்திரம் என்னன்னு தெரியும், உங்கள் ராசி என்னன்னு தெரியும். நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய தேடுதல் என்பது ராசிக்காக தான் இருக்கும். ஆனால் இங்கே நம்ம லக்ன பலன் மட்டும்தான் பார்க்குறோம். லக்னம் துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, ஆனால் உங்களுக்கு லக்னம் துலாமாக இருந்தால் இந்த பலன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே ராசி என்னங்கிறது தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் என்னன்னு தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் என்னன்னே தெரியாது. ஏன் லக்ன பலன் பார்க்கணும்? ராசி பலனை காட்டிலும் லக்ன பலன் தான் துல்லியம். லக்னம் தான் நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கக்கூடிய முக்கியமான ஜோதிட சாஸ்திர விதி. அதுதான் நம்ம வாழ்க்கை. லக்னம் தான் நம்மளை ஃபுல்லாக பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்மளை கொண்டு செலுத்தக்கூடியது, இயக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி முதல்ல என்ன மாதிரியான அவர் பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல இந்த சனி பயிற்சி எப்போ அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி அன்றைக்கி சனிக்கிழமை இருக்குது. அன்றைக்கி நைட்டு சுமார் ஒரு 9:43 அவர் கும்ப லக்னத்திலிருந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் 2 வருஷம் 2 மாதம் மட்டும்தான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அங்கே மீன ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மீன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு அடுத்து வரக்கூடிய 2 வருஷம் 2 மாதத்துக்கு பலன் செய்ய போகிறார். கிரகங்களுக்கு பார்வை இருக்குது. இங்கே சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய துலா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் 6ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த பார்வை பலன் ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை பலனை வச்சு உங்களுக்கு துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2 வருஷம் 2 மாதம் என்னெல்லாம் நல்ல பலன்கள் அவரால் நடக்கும் முதல்ல இதை பார்க்குறோம். அடுத்து அவரால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன கெடுபலங்களை செய்வார், அதை அடுத்து பார்க்குறோம். அதனால் நான் அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு ஏதாவது வழிபாடு இருக்கா, அடுத்து மூணாவதாக பார்க்குறோம். முதல்ல நல்ல விஷயங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் அவர் உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் 6ஆம் இடத்துக்கு போகிறார்.
பொதுவாகவே ஆறாம் இடம்னா நல்லா தெரிஞ்சுங்க, வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். இது வரைக்கும் லைஃப்பில் வெற்றியை பார்க்காதவர்கள் அல்லது வெற்றி அடைவதற்காக போராடிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் சனி பகவான் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பயிற்சிக்கு அப்புறம் வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக சனி அப்படின்னாலே ஆறாம் இடம்னாலே உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய வேலை வாய்ப்புகள், இதை சொல்லக்கூடிய இடம் தான் ஆறாம் இடம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து வேலையில் இருக்கீங்க, அதாவது வேலை அப்படின்னா இங்கே கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், நல்லதொரு பேர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எனி அதர் எம்என்சியில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் எதில் வேணாலும் இருங்க, இந்த பயிற்சி உங்களுக்கு வேலையை கொடுக்கும். முதல்ல வேலையில் முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்தந்த துறைகளில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலையில் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்சென்டிவ், போனஸ்ஸு, அரியர்ஸு எதெல்லாம் வரலையோ உங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருப்பாங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க, உங்களுக்கு சீனியர்லாம் உங்களுக்கு மேலே ப்ரொமோஷனுக்கு வந்திருப்பாங்க. அத்தனை நன்மையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இந்த நன்மைகள் அத்தனையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் உங்களுடைய பெரிய லெவலில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனாலும் நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வேலையில் யாரெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்க, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, வேலையின் காரணமாக முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நீங்கள் நினைக்கிறது அத்தனையும் நடத்தி கொடுப்பார். ஸோ இது அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, நான் இது வரைக்கும் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை உண்டு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமா அப்படின்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதுக்கு தகுந்த, அனுபவத்துக்கு தகுந்த வேலை, வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையுமே உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆக யாருமே நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் அவரால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களுக்கு வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அடுத்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஏதாவது கடன் வாங்குறீங்க, லோன் வாங்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். கிடைத்த இடத்துல பணம் கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் டைரக்ட், இன்டைரக்ட் எனிமீஸ், அதாவது நேரடியான மறைமுகமான எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. எல்லா விதமான காம்படிஷன்லையுமே நீங்கள் ஜெயிப்பீங்க. அடிக்கடி ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அது மட்டும் இல்லை, ஏதாவது ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், வேலையின் காரணமாக ட்ரை பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், ஆன்சைட்டு கிடைக்கும். ஸோ வேலையின் காரணமாக நான் ப்ரொமோஷன் ஆகணும் அல்லது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனி, எதிர்பார்த்த வேலை, எதிர்பார்த்த சேலரி அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணவங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னா தாராளமாக பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. அதோட இந்த பயிற்சியில் நான் ஃபர்தராக நான் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் தேர்றதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி முழுவதுமே யாரெல்லாம் வந்து நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு ரொம்ப நாளாக ஆச்சுன்னு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி அந்த பேப்பர் என்ன நிலவரம்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக அது வருவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெளி மாநிலத்தில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஃபர்தராக நீங்கள் அங்கே பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் அடிக்கடி பயணங்கள், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை, இது அத்தனையும் இருக்குது. அடிக்கடி நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சோர்சஸ் உருவாகும். நீங்கள் உங்களை அது மட்டுமல்ல நிறைய படிப்பீங்க, நிறைய தேடுதல் என்பது இருக்குது. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயும் ஜூம்லேயும் நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய கோர்ஸ் நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உறவுகளால் ஒரு பக்கம் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு எதிர்பாராத நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நெருங்கிய இளைய சகோதர சகோதரிகளால் நற்பலன்கள் இது அத்தனை இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பிஸ்னஸில் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் தொழில் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, commission, agency, brokerage, contract, consultancy பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, டிஜிட்டல் துறையில், மார்க்கெட்டிங் லைனில், மீடியா லைனில், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அத்தனையுமே துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லோருக்கும் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நான் வீடு வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, நல்ல விலைக்கு சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியலன்னு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துலாம் லக்னத்தில் பிறந்த ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி அவரால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அடுத்து பார்க்குறோம். முதல்ல உங்கள் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் கடன், நோய். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ நோயுடைய தன்மை குறையும். ஒருவேளை கடன் இல்லை, இஎம்ஐ இல்லை, லோன் இல்லைங்கிறவங்க நோயுடைய தன்மை பெரிய லெவலில் அக்ரவேட் ஆகும். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படும். அது வந்து ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது. டாக்டர்கிட்ட போனால் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ்ன்பார். ஸோ உடம்புல அடி வயிற்றுல பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள், so neuro problem, nephro problem, சளி தொல்லைகள், குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக இஎன்டி பிரச்சனைகள், அது மட்டுமல்ல யூரினரி பிரச்சனை, இன்ஃபெக்ஷன், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ நோயுடைய தன்மை அதன் காரணமாக கிரானிக்கான டிசீஸ், அதன் காரணமாக ஏதாவது சர்ஜரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காலங்களை யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, கணவன் அல்லது மனைவி செப்பரேஷன், பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் இது இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், குழந்தைகளால் பிரச்சனைகள், இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. ஆக இத்தனை தீய பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அவரால் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இறை வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்காங்கெல்லாம் சிவ வழிபாடை ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்களை அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். குறிப்பாக தாய் தந்தையருடைய வழிபாடு, நம் குலதெய்வ வழிபாடு உங்களை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இறையருளால் உங்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம்.